முருகா ஓ முருகா முத்தமிழிறைவா வடிவேலா சக்தியின் மகனே மால் மருகா சரவண பவனே குருபாலா.
திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதனின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். இன்று விசுவாவசு வருடம் ஆனி மாதம் இருபத்தி ரெண்டாம் நாள், ஆங்கில வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை மாதம் ஆறாம் நாள், இன்று ஞாயிற்றுக்கிழமை. இன்று உங்களுக்கான நட்சத்திர பலன்கள் இதோ. அஸ்வினி, உங்கள் விருப்பங்களுக்கான முயற்சிகள், திட்டங்கள் எல்லாவற்றையும் எப்பாடுபட்டாவது செயல்படுத்தி வெற்றி காண்பீர்கள். பரணி, குடும்பத்தில் தனவரவு உண்டாகும். அக்கம் பக்கத்தினருடைய ஆதரவு நன்றாக இருக்கும். கார்த்திகை, நிர்வாக திறமையால் எதிர்ப்புகளை சமாளித்து வெற்றி காண்பீர்கள். ரோஹிணி, தனவரவு உண்டு. கடின முயற்சியால் எதிர்ப்புகளை சமாளித்து வெற்றி காண்பீர்கள். மிருகசீரிஷம், உறவினர்கள் வருகை சங்கடம் தரும். பணப்புழக்க வழக்கங்கள் அதிகரிக்கும். திருவாதிரை, விரும்பிய பயணங்களை செய்து வெற்றியும் காண்பீர்கள். புனர்பூசம், தன்னம்பிக்கையுடன் தொழில்சார் திட்டங்களை செயல்படுத்தி வெற்றி காண்பீர்கள். பூசம், உங்கள் கடின முயற்சியாலும் திறமையாலும் திட்டங்களினாலும் உங்கள் செல்வாக்கை தொழில் செய்யும் இடத்தில் நிலைநிறுத்திக் கொள்வீர்கள். ஆயில்யம், நீண்ட நாட்களாக பெண்டிங் இருந்த வேலைகளை தன்னம்பிக்கையுடன் செய்து முடித்து அதிகாரிகளின் பாராட்டை பெறுவீர்கள். மகம், எதிர்ப்புகளையும் மீறி கடின முயற்சிகளோடு உங்கள் முயற்சிகளையும் விருப்பங்களையும் வெற்றிகரமாக செயல்படுத்தி காண்பீர்கள். பூரம், தொழில்சார் திட்டங்கள் மாற்றங்களை இன்று எளிதாக செயல்படுத்தி வெற்றியும் காண்பீர்கள். உத்திரம், நிர்வாகத் திறமையும் பணபலத்தையும் காண்பித்து உங்கள் விருப்பங்களை தடைகளை மீறி செயல்படுத்தி வெற்றி கொள்வீர்கள். அஸ்தம், குடும்பத்தில் புதிய நபர்கள் அறிமுகமாவார்கள். திறமைகள், திட்டங்கள் எல்லாம் இன்று வெற்றியை கொடுக்கும். சித்திரை, தேவையற்ற பேச்சுக்கள், தேவையற்ற விருப்பங்களை தவிர்த்தாலே இன்று உங்களுக்கு இந்த நாளை எளிதாக கடந்து செல்ல உதவி புரியும். சுவாதி, விரும்பிய பயணங்களை செயல்படுத்தி வெற்றி கண்டு அதனால் உங்கள் செல்வாக்கை நிலைநிறுத்திக் கொள்வீர்கள். விசாக, வளர்ச்சிக்கான மாற்றங்களை அதிகாரிகள் ஆதரவோடு செயல்படுத்தி வெற்றி காண்பீர்கள். அனுஷம், வாக்கு திறமையால் தொழில் சார்பு இலக்குகளை எளிதில் அடைந்து அதிகாரிகள் ஆதரவை பெறுவீர்கள். கேட்டை, தொழில்சார் வாக்குறுதிகளை திட்டமிட்டபடி செயல்படுத்தி அது வெற்றி பெற செய்வீர்கள். மூலம், திட்டமிட்ட பயணங்கள் செயல்படுத்துவதில் அல்லது பயணங்கள் ஏற்பதில் சில தடை தாமதங்கள் ஏற்படும். இருந்தாலும் அதை தெளிவான திட்டங்கள் மூலம் சரியாக செயல்படுத்தி வெற்றி காண்பீர்கள். பூராடம், சில திட்டங்களினால் பணி சுமை கூடியாலும் அது தன்னுடைய அந்தஸ்தினால் அதையெல்லாம் சமாளித்து வெற்றி காண்பீர்கள். உத்திராடம், தெளிவான திட்டங்கள் இருந்தாலும் கூட தங்களுடைய நிர்வாகத் திறமை அரசு உதவிகளோடு அதை இன்று செய்ய செயல்படுத்த முடியுமாயிருக்கும். திருவோணம் தொழில் சார்ந்த மாற்றங்களை செய்ய இன்று உகந்த நாள். சில பேருக்கு தொழில் மாற்றங்களை பற்றிய சிந்தனைகள் மேலோங்கும். அவிட்டம் அவசரப்படாமல் நிதானமாக வேலை செய்தால் எதிர்பாராத அதிர்ஷ்டங்களை இன்று நீங்கள் தேடிக்கொள்ளலாம். சதயம் அந்நியர் உதவியால் என்று உங்கள் செல்வாக்கை நிலைநிறுத்திக் கொள்வீர்கள். புரட்டாதி தொழில் இலக்குகளை உங்கள் வாக்கு திறமையாலும் பணபலத்தாலும் செயல்படுத்தி வெற்றி காண்பீர்கள். உத்திரட்டாதி தொழில்சார் மாற்றங்களுக்கு அதிகாரிகள் ஆதரவும் பண உதவியும் கிடைக்கும். ரேவதி உங்கள் விருப்பத்தை நிறைவேற்ற சில மாற்றங்களை செய்து ஆள்பலத்தோடும் பணபலத்தோடும் செய்து முடிப்பீர்கள். இந்த நாள் இனிதாய் அமைவது போல் எல்லா நாட்களும் இனிதாய் அமைய என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு துணை புரிவதோடு ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம், ஐஸ்வர்யம் போன்ற எல்லா செல்வங்களையும் தந்து உங்களை காத்தருள்வாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்ம வழி குறைப்போம். முருகாசரணம், கந்தாசரணம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். எங்கனம் இதுபோல் இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பன் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதன். நன்றி, வணக்கம்.